அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இன்று வந்து விநாயகர் சதுர்த்தி நாளில் விநாயகரை பற்றி சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒரு கதை வந்து எல்லாருக்குமே தெரியும். நாரதர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஞானப்பழம் எடுத்துகிட்டு வர்றாரு. இது வந்து ஞானப்பழம், இதை அப்படியே சாப்பிட்டா ஞானம் வரும் அப்படின்னு சொன்னோன்னே விநாயகர் முருகர் இவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு தான் வேணும் எனக்கு தான் வேணும் அப்படின்னு வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. உடனே அவங்க அம்மா பார்வதி வந்து இதை ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, ரெண்டு பேரும் சமமாக பிரித்து சாப்பிடுங்க அப்படின்னு வந்து பார்வதி வந்து சொல்கிறாங்க. எப்பவுமே ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து சமமாக எந்த ஒரு விஷயத்தையும் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால் எல்லாருமே த சமமாக பிரிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் அப்படி கிடையாது. தனக்கு தான் வேணும் தனக்கு தான் வேணும், இது எனக்கு வேணும் எனக்கு வேணும், மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடக்கூடிய நிலையில் இருக்கும். இப்படி தான் விநாயகரும் முருகரும் சண்டை போட்டுப்பாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் முதலில் வந்து உலகத்தை சுற்றிட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த ஞானப்பழம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே முருகர் என்ன பண்ணுறாரு, உலகத்தை ஃபுல்லாக சுற்றிட்டு வரார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, விநாயகர் சொல்கிறார், இந்த உலகத்தை படைத்தது சிவம் தான், அதாவது sivan. ஸோ அவரை சுற்றிட்டு வந்தாலே இந்த உலகத்தை சுற்றிட்டு வந்தது மாதிரி தான் அர்த்தம். அதனால் நான் வந்து sivan ஐ வந்து சுற்றுறேன், அதாவது என்னுடைய அப்பாவை சுற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, சிவத்தை வந்து சுற்றுறார். நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இதுதான் வந்து பொதுவான கதை. இந்த கதையை வந்து நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். பரம்பொருள், பரம்பொருள் என்று சொல்லப்படக்கூடிய முதல் நிலை, மூல நிலை, ஆதி நிலை. இந்த நிலையை வந்து என்ன சொல்கிறாங்க, சிவம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சிவம் வந்து அசையுது. சிவம் வந்து அசைஞ்சோன்னா சக்தியாக மாறுது. சிவம் சக்தி இணைஞ்சு பஞ்சபூதங்கள் ஆகுது. ஸோ பஞ்சபூதங்கள் தான் ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு வீடுகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள்லாம் பரிணாமம் அடைஞ்சு வந்து மனுஷன் வந்து உருவாகிறான். ஸோ முழு முதற் கடவுள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரம்பொருளில் இருந்து தான் அனைத்தும் உருவாகுது. ஸோ அந்த பரம்பொருள் என்று சொல்லப்படக்கூடிய சிவத்தில் அனைத்தும் அடக்கம். அதனால் அதை வணங்கணும் அப்படின்னு வந்து விநாயகர் வந்து வணங்குறார். இது எதை குறிக்குது அப்படின்னா, சிவத்துக்குள்ள கடவுளை பார்க்குறார். சிவத்துக்குள்ளே தான் இந்த உலகம் ஃபுல்லாக இருக்குதுன்றதை வந்து நிலையில் விநாயகர் பார்க்குறாரு. அதனால் அவருடைய கண்ணோட்டத்தில் சிவத்துக்குள்ளே உலகம் அனைத்தும் இருக்குது. அந்த காரணத்தை அந்த கதை விளக்குது. அது மட்டும் இல்லை, முருகன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உலகத்துக்குள்ள சிவம் இருக்குதுன்றதை வந்து அவர் பார்க்குறாரு. எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, அதே மாதிரி தான் சிவம் அசைஞ்சு சக்தியாக மாறுது. சிவம் சக்தி இணைஞ்சு பஞ்சபூதங்களாவது ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு வீடுகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள் அப்படின்னு பரிணாமமாக அடைஞ்சு படிப்படியாக வந்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு அணுவுக்குள்ளும் வந்து சிவம் வந்து இருக்குது, அதாவது கடவுள் வந்து இருக்கிறார். ஸோ அது பரிணாமம் அடைஞ்சு மனுஷன் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக வந்து உருவாகுது. ஸோ இந்த உலகம் ஃபுல்லுத்துலேயும் கடவுள் வந்து நிறைஞ்சிருக்கார், நீக்கமர நிறைஞ்சிருக்கார். அவர் இல்லாத இடமே இல்லைன்ற காரணத்தில் காரணத்தால் தான் முருகன் வந்து என்ன பண்ணுறாரு, உலகம் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கக்கூடிய இறைவனுக்குள்ள அந்த இறைவனை, உலகத்துக்குள்ள இறைவனை வந்து அவர் வந்து பார்க்குறாரு. அந்த காரணத்தால் தான் முருகன் வந்து உலகத்தை ஃபுல்லாக சுற்றி வர்றாரு. ஸோ விநாயகர் சிவத்துக்குள்ளே உலகத்தை பார்க்குறாரு, முருகன் உலகத்துக்குள்ளே சிவத்தை பார்க்குறாரு. ஸோ இதுதான் வந்து வேறுபாடு. இன்னும் நல்லா பார்த்தோம் அப்படின்னா விநாயகருக்கு வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு வந்து பேர், முருகருக்கு வந்து ஞான கடவுள் அப்படின்னு வந்து பேர். ஏன் வந்து விநாயகருக்கு முழு முதற் கடவுள் அப்படின்னு பேர்னா, முதல்ல தோன்றினது வந்து பரம்பொருள். ஸோ அந்த பரம்பொருளில் தான் முழுவதும் இருக்குது. இதை வந்து உணர்ந்தது யாருன்னா விநாயகர். அதனால் வந்து முழு முதற் கடவுள். அந்த முதல்ல இருக்கக்கூடிய பரம்பொருள் பரிணமிச்சு தான் இந்த உலகமே வந்ததுன்றதை வந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவு வேணும். அதுக்கு வந்து ஞானம். ஸோ அதனால தான் முருகனை வந்து ஞான கடவுள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கதையிலேருந்து இந்த விஷயங்கள் அனைத்தும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்னொரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே விநாயகர் விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடிட்ட பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, விநாயகரை கொண்டு போய் கடலில் கலந்துருவாங்க. அதுவும் மூணாவது நாளில் கலப்பாங்க. இப்போ விநாயகர் எப்போ கும்பிட்றாங்க, விநாயகர் சதுர்த்தி எப்போ கும்பிடுவாங்கன்னா, ஆவணி மாதம் சதுர்த்தி திதியில தான் விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து கும்பிடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இதில் மண்ணுலேயோ களிமண்லேயோ செஞ்ச ஒரு விநாயகரை வாங்கி வந்து வைப்பாங்க. வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, விநாயகருக்குரிய ஒரு மந்திரங்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம். என்னன்னா, அங் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கங் கணபதே வரவரத சர்வலோக ஜன தன மம வசமாக குரு குரு சுவாகா. இது வந்து விநாயகர் மந்திரத்தில் ஒரு சிறப்பான மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய கர்மாக்கள் வந்து கழியும். எப்படி கழியும் அப்படின்னா, விநாயகரை வந்து விக்ன விநாயகர் சொல்லுவாங்க. வினைகளை தீர்க்கக்கூடியவன், அதாவது கர்மாவை கழிக்கக்கூடியவன், பாவ புண்ணியங்கள் சேர்ந்த karma அதை கழிக்கக்கூடியவன். இப்போ சதுர்த்தி நாள் அன்னைக்கு விநாயகரை வாங்கி வச்சு விநாயகரை நம்ம கும்பிடும் போது நம்மளுடைய பாவங்கள் வந்து அந்த விநாயகர் சிலை வந்து ஏற்றுக்கொள்ளும். அப்படி ஏற்றுக்கொண்டு என்னாமோ ரெண்டு மூணு நாள் பண்ணும்போது அந்த சிலையில முழுவதும் நம்மளுடைய பாவங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு குறிப்பிட்ட அளவு போய் அதில் சேரும். மூன்றாவது நாள் அதை கொண்டு போய் கழிக்கும் போது தண்ணியில் போய் கலந்துருவோம். அது ப என்ன ஆகுது அப்படின்னா, பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களை நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், இதில் ஒன்றுதில் வந்து எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் கரைச்சா கரைஞ்சிரும். ஸோ அதை கொண்டு போய் த பஞ்சபூதங்கள் ஒன்றான நீரில் கொண்டு போய் அதை போய் விடுவாங்க. அதனால் நம்மளுடைய பாவங்கள் வந்து விநாயகர் பெருமான் ஏற்றுக்கொண்டு தண்ணியில் வந்து கரைஞ்சி போயிடுது என்பதை குறிப்பதற்காகத்தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை கும்பிட்டு மூன்றாவது நாள் கொண்டு போய் கரைப்பதற்கான காரணம் இதுதான். அடுத்து ஒரு விஷயம் நல்லா பார்க்கலாம். இப்போ வந்து சிவன் பார்வதி இவங்களுக்கு வந்து பிறந்தவர்கள் தான் விநாயகர் முருகர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, பார்வதி பார்வதி தன்னுடைய சக்தியை ஒன்றாக திரட்டி தான் விநாயகரை வந்து உருவாக்குறார். இங்கே நல்லா கவனிச்சோம் அப்படின்னா பார்வதிக்கும் சிவன் சேர்ந்த நாளில் வந்து விநாயகர் வந்து பிறக்கலை. பார்வதின்றது வந்து தனிப்பட்ட நிலையில தன்னுடைய சக்தியை நிரூபித்து அந்த அம்மா இவரை விநாயகரை உருவாக்குறார். அதே மாதிரி சிவபெருமான் சிவபெருமான் என்ன பண்ணுறார், தன்னுடைய நெத்தியில இருந்து அக்னியை வந்து வெளியேற்றி அதில் வந்து முருகனை உருவாக்குறார். இங்கே நல்லா பார்த்தோம் அப்படின்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து முருகன் பிறக்கல, சிவனுடைய சக்தியிலிருந்து பிறந்தவங்க. ஸோ பார்வதியினுடைய சக்தியிலிருந்து பிறந்தது விநாயகர், சிவனுடைய சக்தியிலிருந்து பிறந்தது முருகர். இதுலேருந்து ரெண்டு விஷயங்கள் மூணு விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிவனும் பார்வதியும் சேர்ந்து விநாயகரும் முருகனும் பிறக்கவில்லை. சிவனும் பார்வதியும் சேராமல் பிறந்த பிள்ளைகள் தான் விநாயகரும் முருகரும். இப்போ நல்லா கவனிச்சோம் அப்படின்னா பார்வதிக்கு விநாயகர் பிறந்தார். ஓகே, அப்போ சிவனும் பார்வதியும் சேராமல் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா விநாயகர் வந்து ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பிறந்திருக்கிறார். அப்போ அந்த அம்மா என்னன்னா கன்னித்தாய், கன்னித்தாய்க்கு பிறந்தவர் வந்து விநாயகர். அவரும் வந்து என்னன்னா ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பிறந்தவர். அவர் வந்து திருமணம் ஆகாமல் அப்படியே இருந்துட்டார். அதே மாதிரி முருகன், முருகன் எடுத்துக்கிட்டால் ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பிறந்தவர் முருகர் ஆய அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விநாயகரும் முருகரும் வந்து ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பிறந்தவர்கள். பார்வதி தேவி வந்து கன்னித்தாய் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கன்னித்தாய்க்கு பிறந்த ஒரு மகன் தான் விநாயகர் என்பதை நம்ம உணர்ந்து கொள்வோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம விநாயகரை வணங்குவோம், பல்வேறு சிறப்பு வளங்களை பெறுவோம் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.